அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சோரணக்ஷ்மி பேசுற இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி வந்து பயிற்சி ஆடின உடனே வக்ரமும் ஆவர் பக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை ஒரு அசுர வேகம் ஒரு அசுர பலம் கொண்டு உடனே இந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார் சனி வந்து பன்னிர ராசிக்கும் பன்னிர பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார் அவர் எந்த பாவத்தில் உட்காந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்துலேயும் இருக்கும் போது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார் ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும்பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும் சின்சியராக நடந்துக்கணும் இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார் அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பார்னு வாங்க பிரச்சனையை கொடுக்குறதில்ல அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது மாசுக்களை நீக்குவார் அந்த இடத்த வந்து ஒரு நல்லா ப பண்ணி கொடுப்பார் ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும் இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து மூன்றாம் இடத்த பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும் பத்தாம் பார்வையெலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு கர்ம பார்வை அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தான பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு அவர் சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும் அதனால் சனி வக்ர பயிற்சி படங்களில் பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த சனி வகர பயிற்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு நல்ல பலன்களே தான் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா பத்து பலனுக்குடையவர் அவர் பாதகாதிபதியும் கூட லாபஸ்தானத்திலிருந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் நடைபெறவில்லை அப்படின்றவங்களுக்கு அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் பத்து இடம் லாபஸ்தானம் இது வரைக்கும் வந்து ஒரு தொழில் சரியாக அமையல தொழிலில் லாபம் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு தொழில் அமைப்பு தொழிலில் நல்ல ஒரு முதலீடு செய்வதற்கு புதிய தொழில் தொடங்குவதற்கு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தொழில் மாற்றங்களை எல்லாம் செய்து கொள்வதற்கு ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் எங்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான வேலை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே கிடைக்கும் காலச்சக்கரத்தின் பாக்கியஸ்தானம் இதை சொல்லிட்டோம் இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் பார்த்துடுவோம் இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நான்கு பாதங்கள் நமக்கு பரணி நான்கு பாதங்கள் கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த காலகட்டம் வந்து மேஷராசிக்கு நிறைய கோபம் நிறைய ஆக்ரோஷம் நிறைய பிடிவாதம் இதெல்லாம் இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் வந்து செவ்வாயை வேற பார்த்து கொண்டிருந்தார் அவர் அப்போ லக்னத்தையும் அவர் பார்க்குறாரு அந்த செவ்வாய் வீடு அப்போ இந்த வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்கள்லாம் செவ்வாய் ஆட்சியாக வர இருந்திருப்பார் அப்போ அந்த ஒரு கோபம் ஊர்க்கத்தனம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் தனிந்து கொஞ்சம் நம்மளும் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் மற்றவர்கள் சொல்கிறதையும் ஏற்றுக்கொள்ளணும் ஏன்னா ரொம்ப கோபம் வந்துடும் ஏன்னா அது செவ்வாயின் வீடு என்பதனால வேகமும் அதை கோபமும் அதிகமாக இருக்கும் தன்மையும் இருக்கும் அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்வார்கள் ஏன்னா அதனால் அவங்க நிறைய வந்து இழந்திருப்பாங்க இந்த காலகட்டம் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு வெளியூர் பிரயாணம் பிரயாணங்கள் அதிகரிக்கும் பிரயாணங்களால் ஒரு லாபம் எல்லாட்டு வேலை வாய்ப்பெலாம் இது வரைக்கும் கிடைக்கல பாஸ்போர்ட் விசாவே இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கள் இந்த காலகட்டம் கைக்கு கிடைக்கப்படுவது அங்கே அவங்களுடைய தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக அமைவதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் நல்ல தன இருக்கும் இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு மணி மணிஃப்ளோ இருக்கும் அந்த ம தனத்தால் அவங்களுடைய கடன்கள் முதல்ல தீரும் நோய் இருந்தால் நல்லா அதற்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அதே போல் எதிரிகள் அது உள்ள நேரடியான எதிரியாக மறைமுக எதிரியாக இந்த எதிரிகளெல்லாம் நீங்கள் வந்து இனம் கண்டு கொண்டு அவங்களெல்லாம் வந்து நீங்கள் கடந்து வந்துடுவீங்க இல்லை உங்களை எதிரி யாருன்னு நினச்சா அவங்க இருக்க மாட்டாங்க அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து ஒரு அரசு துறை தேர்வுகள்லாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் அதில் ஒரு நல்ல வெற்றி கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலம் நிறைய அசிங்கப்பட்டோம் அவமானப்பட்டோம் பழி பாவத்துக்கு ஆளானோம் நாங்கள் வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடாக கூட நாங்கள் கஷ்டப்பட்டோம் அதே போல் நாங்கள் ஒரு நிறைய ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதே போல் நிறைய வந்து ஒரு பம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மனதிற்கு வேதனையாக இருக்குது பூர்வீக சொத்தில் ஒரு பிரச்சனை எங்களுக்கு பங்காளிகளோட பிரச்சனை அப்படின்ற அந்த வழக்கு வம்புகள்லாம் இந்த காலகட்டம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் அசிங்க அவமானம் பட்டோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து அதெல்லாம் நீங்கும் அந்த எட்டாம் இடம்தான் வழி வேதனையை தாண்டி திடீர் அதிருஷ்டம்ன்றதையும் சொல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து அந்த திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும் மறைமுகமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தெரிய வரும் உங்களுக்கு எது எதுலாம் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்ததோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்கள் கைக்கு வராத பணம்லாம் இந்த காலகட்டம் வந்து சேரும் நிலுவை இருக்கக்கூடிய பணங்கள் இந்த பணம்லாம் வருமா அப்படின்னு வந்து நீங்கள் யோசனை பண்ணவங்க இந்த காலகட்டம் இந்த பணம்லாம் வரும் அதே போல் பூர்வீக சொத்து இந்த பிரச்சனையாயிருக்கு சொன்னால் பங்காளி பிரச்சனையும் கூடி பேசி தீர்த்துருவீங்க அதே போல் ஒரு நிலப்புடன் வாங்கிறது விற்கிறது ஒரு நல்ல வண்டி ஒரு பிராண்டட் கார் இதெல்லாம் வாங்குவது ஒரு நிரந்தர சொத்து அமைவது இதெல்லாம் இருக்கும் பண்ணை வீட்டிலேருந்து விவசாய வீட்டில் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மகசூல் இல்லாதவங்களுக்குலாம் ஒரு கணிசமான மகசூல்லாம் கிடைப்பது பண்ணை சொத்துக்கள் வாங்குவதெல்லாம் தாராளமாகவே இருக்கும் இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தைகளால் எங்களுக்கு ஒரு மனம் தருந்தது குழந்தைக்கான மருத்துவம் எங்களுக்கு கை கொடுக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் தொழில் முதல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் இது வரைக்கும் ஒரு தொழிலுக்காக ப்ரமோஷனுக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டுருக்கிறோமா அப்படின்றதுலாம் இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ப்ரமோஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வியாபாரத்தில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை காணவீங்க டாப் ஆஃப் த டவுன் அப்படின்னு சொல்லலாம் அவங்க அந்தளவுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை காணக்கூடியது அதே போல் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை அதனால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் ஒன்று சொல்லிவிட்டு ஒரு சில திருமணம்லாம் நடைபெறும் எட்டாம் இடம் ஏழாம் இடத்துக்கு வரவு ஸ்தானம் இந்த காலகட்டம் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் ஏதாவது ஒரு காரணம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வந்து அதெல்லாம் நீங்கிடும் போல் காலத்திரத்தின் உறவுகளோட ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும் இதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து உங்களுக்கு த சனி தசாவே புத்தியே நடக்குதுன்னா இந்த பாடங்கள்லாம் முழுமையாக நடைபெறும் இதே சனி பகரமாக இருந்தாலும் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர்லாம் தசா புத்திலாம் கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கவனத்தில் மேற்கொள்ளுங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் நீண்ட தூர தலா அப்படிலாம் ஒரு சிலர் செல்வீங்க ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணம் வயதானவர்கள் இந்த காலகட்டம் வந்து ஹெல்த் செக்கப்ஸை பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் நீங்கள் வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணுவது ஆலயங்களுக்கு இல்லை வயதானவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஒரு முதலீடுலாம் செய்து கொள்ளலாம் இந்த ஒரு தங்கத்தில் முதலீடு செய்வது ஒரு இடத்துல முதலீடு செய்து கொள்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு மேஷராசியை வரைக்கும் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அசாபுதி சிறப்பு இல்லை சனி கொஞ்சம் வக்ரமாகவும் இல்லை அப்படின்றாங்களாம் கொஞ்சம் கவனத்தை கையாளுங்க சனி ஒரு ஆறு ஆறில் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் திளைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும் நேரத்துக்கு சாப்பிட முடியாது ஒரு எட்டு பன்னிரெண்டுலாம் இருக்காருன்னா அதிகப்படியான கவனம் தேவை மற்றபடி இது வரைக்கும் எங்களுக்கு சிறப்பான படங்கள் நடக்கலை எங்களுக்கு சனியும் வக்ரமாக இருக்காருன்னா உடனடியாக அந்த சனி வந்து வேகமாக இது வரைக்கும் நீங்கள் வந்து இதை பண்ணலாமா வேணாவா யோசனை பண்ணவங்களுக்கு கூட அதை வந்து விரைந்து செய்ய முடிக்கக்கூடிய ஒரு ப்ரெஷரை கொடுத்து வேகமாக செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த படங்கள்லாம் கோள்கையின் கோச்சாக வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபு நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்துக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்துக்கா இல்லை ஒரு வழக்கில் நமக்கு வெற்றி கிடைக்குமா இல்லை ஒரு பூமி சம்மந்தப்பட்ட வழக்கு இல்லை ஒரு தொழில் சார்ந்த வழக்கு இல்லை உங்கள் மேலேயே ஒரு தேவை இல்லாத ஒரு மான நஷ்ட வழக்குன்னு எந்த வழக்காக இருந்தாலும் வெற்றி கிடைச்சிரும் அதே போல் உங்களுக்கு ஒரு தொழில் கிடைச்சிரும் நீங்கள் வந்து நம்ம தான் நம் தன்னம்பிக்கை தைரியமும் அதிகமாகும் அந்த காலத்தில் உயிர் நம்ம உழைக்கிறதுக்கு ஒரு நல்ல தொழில் தொழில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது தாய் வழி உறவுடன் இருந்த பிணக்குகள்லாம் தீரும் தாயோட ஒரு இணக்கம் ஏற்படும் நல்ல வண்டி வாகனம் வசதி இதெல்லாம் இந்த நல்ல பழங்களாமே இருக்குது சனி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்காரு அந்த அமைப்பை கொண்டும் உங்களுக்கு என்ன ரசாபதி இருக்கு அதை கொண்டும் இந்த பழங்களில் வந்து வேரியேஷன் காணப்படும் இந்த காலகட்டம் வந்து நான் அவங்களுக்கு சொன்ன மாதிரியே கோலருப்பு அதிகம் படிங்க அதே போல் சனீஸ்வர பகவானின் புகழ்பெற்ற தலங்களுக்கு செல்லுங்க இந்த காலகட்டம் வந்து நீங்கள் சுவாமி மலை சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சிவ வழிபாடு அதிகம் செய்யணும் சிவ வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வக்ரசனி கூட உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும் ஏன்னா அவங்க பத்து பதினொன்று பேர் தான் கேந்திரத்துக்குரியவர் அதனால் உங்களுக்கு நன்மைகளை செய்யவே பாக்கியதப்பட்டிருக்கார் இதுவரைக்கும் நன்மையை நடக்கலாம் என்னம்மா சனி வகரமாச்சு நீங்கள் குரு ரெண்டில் வந்தார் எனக்கு பணமே கிடைக்கல அப்படின்றதுனா இப்போ வரக்கூடியது நாள் அதுதான் உங்களுக்கு ஒரு வரம் தரும் காலம் விரைந்து செயலாற்றி சிறப்பான பலன்களை பெற்று கொள்ளுங்கள் மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என்ன மறந்த வார்த்தைக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சனி வக்ர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும் சனி வக்ரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும் இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனி வக்கரமாக இல்லை சனி வந்து ஒரு அசுப இடங்களில் இருக்கார் ஒரு பன்னெண்டு எட்டு இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும் சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது பெரியவங்கள முதல்ல மதிக்கணும் வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும் தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது சனி சிறப்பாக இருக்குது சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும் அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும் சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இடத்துல விட்டுறோம் இல்லையா வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம் அந்த மாதிரி செய்யவே கூடாது ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும் வற்றாத செல்வம் இருக்கணும் செல்வ வளமே இருக்கணும் அந்த காலத்துலாம் பாருங்கள் தாத்தா பாட்டி குடுகுடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும் எங்கள் தாத்தா நூறு வயசு இருந்தார் என் தா பாட்டி இருந்தாங்க தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜெமீன் மாதிரி அந்த இருந்து விவசாயத்திலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும் சனி தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்கள வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்குறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார் அதே போல் ஒரு வாசகமே இருக்குது பழுத்தோ பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே இந்த பித்ருதோஷ்கிறதே இப்போ நீங்கிடும் காலச்சக்கரத்தின் பத்து பதினொன்று கூடவரை அவர் தான் பத்துன்ற கர்மாஸ்தானமே இதுதான் பதினொண்டாயிரண்டு லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான் அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வகர பயிற்சி கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்ச வழிபாடு அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும் நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் அன்னதானம் பண்ணுங்கள் அதே போல் ஆடைதானம் அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க ஆதரவற்ற இருக்கவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடச்சி அவங்க பழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும் அவங்களுக்குலாம் உதவி பண்ணுங்கள் அவங்களுக்கெலாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மனம் கூறுவார் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்கிறத விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடையா மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும் கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றவங்க இப்படி பண்ணுங்கள் கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே என்ன வாங்கி கொடுங்க சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது சிவாலயம் வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார் இரு சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது சிவன் வந்து ஆசுதோஷி சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது சிவன் வந்து ஆஷுதோஷி அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பலன் கொடுக்கக்கூடியவன் மகேஸ்வரா என்னை காப்பாற்று உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவன் அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன் அதே போல் வெண்ணை போன்று இலகிய மனது அதனால் தான் அவர் வரணா கொடு வரங்களை கொடுத்துறாரு அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடறாங்க அவங்களுடைய வலிமையார் அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார் இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர் அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர கிட்ட என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான் அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம் வருஷத்தில் அறுபத்தைந்து நாளும் இன்ட்டு செவன் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம் ரொம்ப சிறப்பான பண்டை அடையலாம் பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது உங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்கள் பிறந்த கிழமை வாரத்தில் ஏழு நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் செவ்வாய் போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும் அதனால் இந்த சனி பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் அதனால் இல்லாதவருக்கு இல்லாதவருக்கு உதவி செய்வதற்கு மூலமும் பெரியவர்களை வணங்குவதன் மூலமும் சூரிய சந்திரனான ஒளியர்களை வணங்குவதன் மூலமும் உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன் அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும் போது உங்கள் கடமைகளை போது ஏழரை சனி ஒருத்தருக்கு வந்தட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும் நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும் தாய் தந்தைக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறாங்கன்னா அவரை ஒன்றுமே பண்ண மாட்டார் அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அதனால் அனைத்து ராசினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்வுக்களையே வளமாக்கி சொல்லலாம் கொள்ளலாம் வயதில் மூத்தவங்க தான் சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான் இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு வச்சுக்கணும் அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது ஒரு பெட்ஷீட்டு அவங்களுக்கு ஒரு கொடை எல்லாம் என்ன வேணுமோ வாங்கித்தார்கள் இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம் தயிர் கலந்து சாதம் வைக்கலாம் அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை ப பசை வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே காகத்துக்கும் வாயில ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவெல்லாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோக நாட்கள் குறித்து தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்கையிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோனலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்